இந்த ஆட்டோ சங்கர், நான் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்ன அந்த மனுஷனை தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கில்லர் அப்படின்னா நிறைய பேரை கொன்று தன்னுடைய வீட்டிலெல்லாம் அந்த பாடிகளை வந்து அடக்கம் பண்ணதா நிறைய புண பிணங்களை வந்து தோண்டி எடுத்தாங்க. ஆனால் ஒவ்வொரு டைமும் அவனுடைய தண்டனை வந்து இப்போ அவ்வளோதான், இன்னைக்கு வந்து அந்த ஆட்டோ சங்கருடைய தண்டனை இன்னைக்கு விதிக்கப்படுகிற நாள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம். அனௌன்ஸ் பண்ணி அவ்வளோதான், இன்னைக்கு தண்டனை தூக்கு தண்டனை விதிக்க போறாங்க அப்படின்னு சொல்ற அந்த நாள் திடீரென்று ஒரு செய்தி வருமாமா, இல்லை இன்னைக்கு தூக்கு தண்டனை இல்லை, இன்னொரு அப்பீல் வந்திருக்கு, அதனால கொஞ்சம் நாள் ஆகும். இதே போல பல விசை வந்து அந்த தூக்கு தண்டனை வந்து மன்னிக்கப்படுவது போல தாண்டி தாண்டி போட்டிருக்கு. லாஸ்ட் டைம் அந்த தூக்குல மாட்டுகிற அன்றைக்கு வரைக்கும் அந்த ரவி ரவிச்சந்திரன் அவரை வந்து அந்த தூக்கு தண்டனை மேடைக்கு கூட்டிட்டு போன அந்த சிறைத்துறை காவல் அதிகாரி சொல்றாரு, கிட்டத்தட்ட அதிகாலையில மூன்று மணி வரைக்குமே அவருடைய மனசுல வந்து ஒரு சலசலப்பு கூட இல்லையாம். அந்த மனுஷனை வந்து ரொம்ப ஆக்டிவா வச்சிருந்தாங்களா, ஏன்னா நைட்டு வந்து அவர் சூசைட் பண்ணிடக்கூடாது, தூங்கிடக்கூடாது, அதனால ஒரு டீமா போய் சிறைச்சாலைக்குள்ள உட்கார்ந்து அந்த மனுஷன்டத்துல பேச்சு கொடுத்துட்டே இருந்தாங்களாம். கடைசியில வந்து குடிக்கிறதுக்கு ஒரு டம்ளர் பால் அப்படியே கொடுத்தாங்களாமா. ஆனா அந்த மூன்று மணி வரைக்கும் கலகல கலகலன்னு பேசிட்டு இருந்தாராம் ஆட்டோ சங்கர். தனக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சிருக்கிறாங்க, தன்னை இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்குல போடுறாங்க, இந்த எந்த உணர்வுமே எந்த பயமுமே அவருக்கு இல்லையாமா. ஆனா அந்த நேரம் தாண்ட தாண்ட தூக்கு தண்டனை அந்த டைம் நெருங்க நெருங்க அவர் வந்து அந்த சிறைத்துறை காவல் அதிகாரிடத்துல கேட்டாராமா, சார் எந்த நியூஸுமே வரலையா சார், எந்த நியூஸுமே வரலையா சார்? அப்படியே எதிர்பார்த்துட்டே இருப்பாங்களே. என்னன்னா அதற்கு முன்பாக இன்னைக்கு தூக்கு தண்டனை விதிக்கும் போது கரெக்டா அது ஒரு two two hours three hours தாண்டின உடனே ஒரு ஒரு செய்தி வரும், இல்ல இன்னைக்கு தூக்கு தண்டனை இல்லை அப்படின்னு. உடனே இந்த மாதிரி பல முறை தப்பு வைக்கப்பட்டு இந்த டைமும் நமக்கு மன்னிப்பு கிடைச்சிரும், இந்த டைமும் நமக்கு தூக்கு தண்டனை இல்லை அப்படின்ற உணர்வுல ஒவ்வொரு டைமும் மணிக்கு சில நேரங்களில் எந்த நியூஸும் இல்லையா சார், எந்த நியூஸும் இல்லையா சார். அந்த கடைசியில சரிப்பா இது வரைக்கும் எங்களுக்கு தூக்கு தண்டனை நியூஸை தவிர வேற எந்த நியூஸும் வரல, நீ எந்திரி அப்படின்னு சொன்ன உடனே அதுவரையிலையும் பிரகாசமாய் ரொம்ப கலகலன்னு பேசிட்டு இருந்த அந்த மனுஷனுடைய முகத்துல அப்படியே ஒரு சோகம், ஒரு இருள் அப்படியே மூடிருச்சாமா. உடனே அந்த சிறைத்துறை அதிகாரி வந்து, போலாமாப்பா, அப்படின்னு கேட்டாராமா. போலாம் சார், எனக்கு இது கண்டிப்பா தேவைதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கடைசியாக ஏதாவது சொல்ல நீ விரும்புறியா அப்படின்னு கேட்கும்போது தன்னுடைய கையினாலே தன்னுடைய மகளுக்கு ஒரு கடிதம் மட்டும் எழுதி இதை என் மகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னவர் அந்த சிறைத்துறை காவல் அதிகாரியுடைய கையை அப்படியே கொடுத்து கையில ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே தூக்கு மேடைக்கு ஏறினாராம். அந்த மனுஷனுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் என்ன எதிர்பார்த்தான் அப்படின்னு சொன்னா, நான் செஞ்சது தப்பு தான், ஆனா எனக்கு இனி ஒரு மன்னிப்பு கிடைக்காதா? நான் இந்த தூக்கு தண்டனையிலிருந்து விடுதலை ஆக மாட்டேனா? மன்னிப்பு, அந்த மன்னிப்பு என்கிற அந்த விஷயம் சில நேரத்துல வந்து நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கலாம், உங்களுக்கு ஈஸியா இருக்கலாம். ஆண்டவர் உன்னை மன்னிச்சிட்டேன் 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 அப்படின்னு சொல்றது சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து கிறிஸ்தவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம். ஒவ்வொரு டைமும் தப்பு பண்ணிட்டு போய் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் ஆயிரக்கணக்கான மன்னிப்பை தரதுனால அந்த மன்னிப்பினுடைய வேல்யூ நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த மன்னிப்பு என்கிற ஒன்று நிறுத்தப்படுமையானால், இனி இனி உனக்கு மன்னிப்பு இல்லப்பா, இனி இந்த குற்றத்துக்கு உனக்கு மன்னிப்பு இல்லை, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, டைம் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல நீ மன்னிக்கப்பட மாட்ட, இதுக்கு மேல உனக்கு தண்டனை தான், இதுக்கு மேல உனக்கு சிக்ஷை தான் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுகிற ஒரு நாள் வந்துருச்சுன்னு வைங்களேன். சில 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 குற்றங்களுக்கு அப்படிதான் பிரதர். சில குற்றங்களுக்கு மன்னிப்பு இருக்குது, ஒரு லிமிட் வரைக்கும் தான், ஒரு நாள் வரைக்கும் தான், ஒரு சில வருஷங்க வரைக்கும் தான். இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க கண்டினியூவா நீங்க தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கலாம். கர்த்தர் எச்சரிக்கை எச்சரிக்கை நீங்க மீறுதல்களை செய்து கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? இல்ல, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன், கடினப்படுத்துகிறவன். மன்னிப்பு கிடைக்கும் பிரதர், நிறைய கிடைக்கும், நிறைய கிடைக்கும். இன்றைக்கு கூட நம்மத்திலே பிரசன்னமாயிருக்கிற கர்த்தர் மன்னிப்போடு தான் பிரசன்ன பிரசன்னமாயிருக்கிறாரு. நான் மன்னிக்கிறேன்னு அவ்வளோ பெரிய வேதனையின் மத்தியிலையும் எனக்காக அவர் ஜெபித்தார், எனக்கு மன்னிப்பை கொடுத்தார். ஆனா அவரே ஒரு நாள் ஜட்ஜ்மெண்ட்டை உங்களுக்காக கொடுத்துட்டு இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது, உனக்கு கொடுக்க வேண்டிய எச்சரிப்பெல்லாம் நான் கொடுத்துட்டேன், உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வார்த்தைகளும் உனக்கு கொடுத்துட்டேன், உன்னை மன்னிக்க வேண்டிய முழு மன்னிப்பை உனக்கு கொடுத்துட்டேன், இதுக்கு மேல உன்னை மன்னிக்கவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்களே ஆனால் உங்களை யாரும் காப்பா நம்மளை யாரும் காப்பாத்திக்க கூட முடியாது. அதனால இந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கு வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், நீ எந்த பாவத்தை செய்யறேன்னு எனக்கு தெரியல, நீ எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்று முதல் ஒரு பிளஸ்ஸிங் உன்னை தேடி வருகிறது. என்ன பிளஸ்ஸிங் தெரியுமா? நான் உன்னை மன்னிக்கிறேன்ப்பா, நான் சிலுவையில அறையப்பட்டது உன்னுடைய உனக்கு மன்னிப்புக்காக. முழு மனசோட என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இனி நான் தப்பு பண்ண மாட்டேன், இனி மீறுதல் செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து கொள்ளும், என்னை மன்னித்து கொள்ளும். கண்டிப்பாக மன்னிப்பு உண்டு, கண்டிப்பாக மன்னிப்பு உண்டு. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? இயேசு சிலுவையிலே கொடுத்த இந்த முதல் ஆசீர்வாதம் நல்லது தானே? இந்த உலகம் நம்மளுக்கு செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்ய முடியாது. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க ஆண்டவரிடத்துல, நன்றி ஆண்டவரே, எனக்கு தந்த முதல் ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லுங்க. அத்த சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு தந்த இந்த முதல் ஆசீர்வாதத்திற்காக நன்றி, எனக்கு தந்த இந்த முதல் ஆசீர்வாதத்திற்காக நன்றி, என்னுடைய பாவத்தினுடைய மன்னிப்பினுடைய ஒரு நிச்சயத்தை எனக்கு தந்ததற்காக நன்றி, தந்ததற்காக நன்றி. ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் இவனை மன்னிக்க வேண்டாம், மன்னிக்க வேண்டாம், மன்னிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் என் இயேசு என்னை மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். ஒரு சம்பவத்தை சொல்லி அடுத்த இன்னைக்கு நான் இந்த கொஞ்சம் டைம் எடுத்து காலையிலே அதனால தான் வர சொல்லி கொஞ்சம் டைம் எடுத்து உங்களுக்காக அதை சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். எங்களுடைய ஊர்ல பேச்சிப்பாறை என்கிற ஒரு இடத்துல ஜெகநாதன் அப்படின்ற ஒரு பெரிய ரவுடி, பெரிய கஞ்சா வியாபாரி, பேச்சிப்பாறை மலையில முழு தோட்டத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சு கஞ்சாவை விதைச்சு அறுத்து அறுவடை பண்ணி அப்போ சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ரவுடி. காட்டுக்குள்ள போனவங்களை ட்ரம்முக்குள்ள போட்டு எரிச்சவன் அந்த மனுஷன். அந்த மனுஷனால பெரிய பயம், யாராலையும் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. காவல்துறைக்கு சொன்னா காவல்துறை உள்ளவரையே உங்களை அடிச்சிட்டான். எல்லாருமே அவனை போய் சந்திக்கிறதுக்கு பயப்பட்டாங்க. ஊர்ல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இவனை இப்படியே விட்டா இவனோட கூட இருக்கிறவங்க நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நாசம் பண்ணிடுவாங்க, இவனுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி முழு ஊருமே திரண்டு ஒரு மனுஷனுக்காக அடிக்கிறதுக்கு காட்டுக்குள்ள போனாங்க.
இவங்க அத்தனை பேரும் கிரௌடு, வெட்டுக்கத்தி, கோடாரி, ஆயுதங்களோட வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஜெகநாதனும் அவனுடைய கும்பலும் அப்படியே தெரிச்சிட்டாங்க. அவன் நேர சிட்டிக்குள்ள இது வரைக்கும் வராத மனுஷன் அவன் தங்கியிருந்த கிராமத்துக்குள்ள வர்றான். ஒவ்வொரு ரோட்ல அவன் நடந்து ஓடிட்டே இருக்கான். பின்னாடி ஜனங்கள் வந்து அவனை துரத்திட்டே வர்றாங்க. ஒவ்வொரு வீட்லையும் போய் இந்த வீட்டுல பதுங்கிக்கிறேன், இந்த வீட்டுல பதுங்கிக்கிறேன்னு சொல்லி கதவை தட்டினான். அவன் வர்றதை பார்த்துட்டு எல்லாருடைய வீடும் அடைக்கப்பட்டுச்சு. ஆனா அவனுக்காக ஒரே ஒரு வீடு மட்டும் திறந்திருந்துச்சு. ஒரு விதவையான அவனுடைய அம்மா. அவன் அந்த வீட்டை போய் தட்டவே இல்லை. அவங்க அம்மா அவனை ரோடு முழுக்க தன்னை துரத்திட்டு வர்றதுனால தன்னுடைய பிள்ளை, இது நடந்த சம்பவம், தன்னுடைய பிள்ளை கொலகாரன், தன்னுடைய பிள்ளை துஷ்டன், தன்னுடைய பிள்ளைய அத்தனை பேர் கொல்ல வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய வீட்டை பூட்டி வைக்கல. எல்லாருடைய வீடும் பூடப்பட்டிருந்தாலும் அவங்க வீடு மட்டும் திறந்தே இருந்துச்சு. எல்லாருடைய வீட்டையும் இவன் தட்டுனா, இந்த வீட்டை தட்ட வேண்டிய சூழ்நிலை வரல. திறந்து உள்ள போன உடனே அவனை கூப்பிட்டு ஒரு ட்ரம்முக்குள்ள உட்கார வச்சு மூடி வச்சுட்டு, பத்திரமா இருப்பா, நீ வந்தேன்னா யாராவது வந்தா நீ இல்லைன்னு சொல்லி அனுப்புறேன். எல்லாரும் சந்தேகப்பட்டு இந்த வீட்டுக்குள்ளதான் வந்தாங்க. உன் பையனை எங்க ஒளிச்சு வைக்கிற, எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற? இல்ல சார், அவன் வரவே இல்லை. அவனை காட்டி கொடுக்காத ஒரே ஒருத்தி அந்த ஜெகநாதனுடைய தாயார். அவனுக்காக வீடை திறந்து வச்சிருந்தது ஒன்னே ஒண்ணு, அந்த ஜெகநாதனுடைய தாயார். அந்த ஜனங்கள் விடல, அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க. அவனை அப்படியே தூக்கிட்டு போய் பேச்சிப்பாறை, அந்த இன்றைக்கும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பேச்சிப்பாறை என்கிற இடம் இருக்குது. அந்த இடத்துல ரோட்ல அவனை அடி அடி அடின்னு அடிச்சு ரெண்டு மரத்துல அவனை கட்டி வச்சு அவனை சாகுற வரைக்கும் அதிலே அடிச்சு கொண்டான். அவனை யாருமே மன்னிக்கல, யாருமே மன்னிக்கல. இந்த உலகத்திலே நம்மை மன்னிப்பதற்கு யாருமே ஆயத்தமா இல்லாத போது, நம்முடைய தவறுகளை தெரிந்தால் கண்டிப்பாக யாருமே மன்னிக்க மாட்டாங்க. ஆனா நமக்காக ஒரு தாயினுடைய அன்பு குறித்த இயேசு மன்னிச்சதுனாலதான் நீங்களும் நானும் இன்றைக்கு இந்த உலகத்துல உயிரோட வாழ்கிறோம், மதிப்போட வாழ்கிறோம், சமாதானத்தோட வாழ்கிறோம். இதை நம்புறவங்க கைகளை மேல நல்லா தட்டி சத்தத்தை உயர்த்தி இயேசுவே உமக்கு நன்றி என்று. பத்தாது, சத்த பத்தாது, முழு பலத்தோடு இயேசுவே என்னை மன்னித்ததற்காக சொல்லுங்க, என்னை மன்னிச்சதற்காக. என் பிள்ளைய என்னால மன்னிக்க முடியல, என்னுடைய கணவனார என்னால மன்னிக்க முடியல, என் சொந்தக்காரங்களை என்னால மன்னிக்கவே முடியல. ஆனா நான் ஆராதிக்கிற கர்த்தர் என்னை பற்றி எல்லாமே தெரிந்திருந்தும் என்னை மன்னிச்சதுனாலதான் இன்றைக்கு இந்த திருச்சபையில உட்கார்ந்து இருக்கிறேன், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிறேன். ஏசப்பாவை பார்த்து கைகளை தட்டி இப்போ இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்ற அந்த வாக்குத்தத்தம் ஒவ்வொருவர் மேலும் குடும்பத்தின் மேலும் உங்க பிள்ளைகளை கர்த்தர் மன்னிக்கிறார். எனக்கு ஒரு மறு வாழ்வை கர்த்தர் தர்றாரு, எனக்கு ஒரு மறு வெற்றியை கர்த்தர் தர்றாரு. என் பாவங்கள் இன்றைக்கு மன்னிக்கப்படுகிறது, என்னுடைய அக்கிரமம் இன்றைக்கு மன்னிக்கப்படுகிறது. என் பாவத்திற்காக இருக்கிற தண்டனையை முழுக்க முழுக்க என்னை மன்னித்த கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர் அவருடைய கரத்திலே எடுத்து எனக்கு மன்னிப்பை கொடுத்தார். இனி பாவத்தினால் வரப்போகிற மரணம் எனக்கு இல்லை, பாவத்தினால் வரப்போகிற சாபம் எனக்கு இல்லை. கைகளை தட்டி ஆமோதியுங்கள். ஹல்லேலூயா. இனி பாவத்தினால் வரப்போகிற குறைவு எனக்கு இல்லை, இனி என் தவறினால் எனக்கு வரப்போகிற தண்டனை எனக்கு இல்லை. நல்ல கரங்களை தட்டி ஆமேன், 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 முழு பலத்தோடு ஆமேன். ஹல்லேலூயா. நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்றதுக்கு மன்னிப்பு படுறேன். இந்த குட் ஃப்ரைடேக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ச்சே, எனக்கு கிடைச்ச இயேசு, எனக்கு கிடைச்ச இயேசு, எனக்கு கிடைச்ச தெய்வம், எனக்கு கிடைச்ச தெய்வம் தாயா தெய்வம், எனக்கு கிடைச்ச தெய்வம் மன்னிக்கிறதற்கு தயவு பெரித்த கர்த்தர். இந்த குட் ஃப்ரைடே சர்வீஸுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய மன்னிப்பை வாங்கிட்டு நீங்க மன்னிக்காம இருந்தீங்கன்னா, நீங்க மன்னிக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னிக்கப்பட்டது இவ்வளோ, நீங்க மன்னிக்க வேண்டியது இவ்வளோ. அவங்க உங்களுக்கு தீமை செஞ்சாங்க, அதனால நீங்க அவங்கள மன்னிக்கல. ஆனா ஆண்டவர் அந்த தீமையை நன்மையா மாத்திட்டார்ல. உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் வந்துச்சா? ஹலோ, அந்த நஷ்டத்தையே கர்த்தர் லாபமாக்குனார்ல. அதனால தானே ஜெபம் பண்ணீங்க, அதனால தானே வேகமானீங்க, அதனால தானே வாழ்ந்து காமிக்கணும்ன்ற ஒரு வைராக்கியம் வந்துச்சு. அவங்க செஞ்ச அத்தனை தீமையும் நமக்கு நன்மையா, தீமையா அல்ல நன்மையா தானே முடிஞ்சிருக்குது. அதனால தான் யோசேப்பு சொல்லும்போது சொல்கிறான், நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இன்று நடந்து வருகிறபடியே. பிரதர், குட் ஃப்ரைடேன்றது சும்மா வந்துட்டு ஏழு வார்த்தையை கேட்டுட்டு நானும் குட் ஃப்ரைடே சர்வீஸ்க்கு அட்டன் பண்ணிட்டு போனேன்றதுல. இவர் எப்ப மன்னிச்சார் தெரியுமா?
தன்னுடைய முன்னாடி இருக்கிறவங்க இன்னும் வீட்டுக்கு கிளம்பி போல, திட்டிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் தொங்குறத பார்த்துட்டு அவ்வளோ அவ்வளோ திரும்ப திரும்ப சபிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆனா இன்னைக்கு வந்து கூட பிறந்தவங்களாம் மன்னிக்க முடியல, சொந்தக்காரங்களாம் மன்னிக்க முடியல, கிறிஸ்தவங்கன்னு சொல்ல முடியாது, சொல்லாதீங்க. அவ்வளவு வலியின் மத்தியிலையும் மன்னிங்கன்ற ஒரு வார்த்தை சொல்ல முடியுமானால் நீங்க ஏன் சொல்ல முடியாது? நீங்க ஏன் சொல்ல முடியாது? மன்னிப்பு இல்லாம நீங்க திரும்ப எடுக்க முடியாது. ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உனக்கு நிறைய மன்னிக்கப்பட்டுச்சு, நீ மன்னிக்கல, அவனை இருள பிடிச்சு போடுங்க. இருள கசப்போட யாரும் திருச்சபைக்கு வர முடியாது. கசப்போட ஆண்டவரை, கசப்புன்றது வேறு, அஸ்திபாரம். கசப்பு மட்டும் உங்க மனசுக்குள்ள யாரையாவது குறிச்சு இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன், பலிபீடத்துல இருந்து நீங்க பெரிய மரமா வளரவே முடியாது. நீங்க எவ்வளவு தாளந்தா இருக்கலாம், இந்த வேறு எங்க தண்ணி இருந்தாலும் தேடி கொண்டு வரும். கசப்புன்றது வேறு, எங்க தீமை இருந்தாலும் தேடி கொண்டு வந்துடும். உங்க மரமே தீமையா மாறிடும். இன்றையோடு இந்த குட் ஃப்ரைடே சர்வீஸோடு யார் மேல எனக்கு கசப்பு இல்லைன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவராய். ஹல்லேலூயா.